நம்ம வாழை தோட்டத்தில் இருக்கிற இடைக்கன்றுகளை நம்மளால் குனிஞ்சிக்கிட்டு பொழுதுனைக்கும் கட் பண்ண முடியலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே எல்லா இடைக்கன்றுகளையும் ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி ஒரு பொருள் செய்ய போகிறோங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்களா ஒரு 1250 கதலி வாழை நடவு செஞ்சுருக்குங்க. நமக்கு இந்த வாழைக்காட்டில் இருக்கிற மிகப்பெரிய வேலையை பார்த்தீங்களா இந்த வாழை மரத்தை சுற்றி இருக்கிற இடைக்கன்றுகளை அறுக்கிறது தாங்க. ஏன்னா நம்ம அறுத்து விட்ட உடனே பார்த்தீங்களா 3 நாள்லேயே பார்த்தீங்களா அரடிக்கு மேலே வளர்ந்து வந்துடுதுங்க. நாம் இந்த இடைக்கன்றுகளை சரியான நேரத்தில் நீக்கலைன்னா பார்த்தீங்களா வாழை மரத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் இந்த இடைக்கன்றுகளே உறிஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் வாழை மரம் தார் விடும் போது பார்த்தீங்களா 6 to 7 சீப்பு தாங்க விடும். அதனாலேயே பார்த்தீங்களா நம்ம வாரத்துக்கு 3 டைம் இடைக்கன்றுகளை அறுத்து விட்டுருவோங்க. நாம் வாரத்தில் 3 நாள் இடைக்கன்று அறுக்கிறதுனால பார்த்தீங்களா பொழுதுக்கும் நம்மளால் குனிஞ்சு குனிஞ்சு இந்த இடைக்கன்றுகள் எல்லாத்தையும் அறுக்க முடியலைங்க. அதனால் பார்த்தீங்களா நம்ம ஒரு கத்தியை இந்த மாதிரி கோலில் கட்டிக்கிட்டாங்களா ஈஸியாக பார்த்தீங்களா எல்லா இடைக்கன்றுகளையும் அறுத்து விட்டுறலாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வாழை மரத்தில் தார் போட்டால் அந்த பூக்களையும் இந்த கத்தியை வச்சு அறுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.